அனைவருக்கும் TAMiLN.COM YouTube சேனலின் வணக்கங்கள். தமிழக மின்சார வாரியம் மின் இணைப்புடன் ஆதார் எண்ணை இணைக்க தமிழக அரசு ஒப்புதல் அளிக்காமல் தாமதம் செய்வதாக தகவல் வெளியாகிருக்கு. தமிழக மின் வாரியம் 11 லட்சம் குடிசை வீடுகளுக்கு முழுவதுமாகவும் 2.33 கோடி வீடுகளுக்கு 100 யூனிட் வரை இலவசமாகவும் 500 யூனிட் வரை மானிய விலையிலும் மின்சாரம் வழங்கி வருகிறது. இந்த நிலையில் மின் இணைப்பு எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைக்க தமிழக அரசு ஒப்புதல் தர மறுப்பதாக தகவல் வெளியாகிருக்கு. தமிழக அரசு ஏன் மின் இணைப்புடன் ஆதார் எண்ணை இணைக்க ஒப்புதல் தர மறுப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. இது குறித்து முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக மின்சார வாரியத்தின் இலவச மின்சார சலுகை ஆட்சியாளர்கள், எதிர்க்கட்சி தலைவர், எம்எல்ஏக்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ் உள்ளிட்ட மத்திய மாநில அரசு அதிகாரிகள், ஊழியர்கள், தொழிலதிபர்கள், ஏழைகள் என பாரபட்சமின்றி அனைவருக்கும் கிடைக்கிறது. இதனிடையே மின்சார வாரியத்தின் கடன் சுமை 1.5 லட்சம் கோடி ரூபாயை தாண்டியுள்ள நிலையில் கடும் நிதி நெருக்கடியில் மின்சார வாரியம் சிக்கியுள்ளது. இதற்கு அதிக அளவில் மின் கொள்முதல் செய்யப்படுவது முக்கிய காரணமாக இருந்தாலும் இலவச மின்சாரமும் ஒரு காரணமாக உள்ளது. ஒரு சிலர் இலவசம் மற்றும் மானிய சலுகைக்குள் மின் கட்டணம் வருவதற்காக ஒரே வீட்டில் விதிகளை மீறி அதிக தளங்களை எழுப்பி ஒரே பெயரில் பல மின் இணைப்புகளை பெற்றுள்ளார்கள். இதற்கு சில மின் பொறியாளர்களும் உடந்தை. இதனால் மின்சார வாரியத்திற்கு பல கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. இது தவிர வீட்டு உரிமையாளர்கள் வாடகைதாரர்களிடமிருந்து இலவச மின்சாரத்திற்கும் ஒரு யூனிட்டுக்கு 10 ரூபாய்க்கு மேல் கட்டணம் வசூலிப்பதாகவும் புகார்கள் வருகிறது. எப்படி மத்திய அரசு சமையல் கேஸ் சிலிண்டருக்கு மானியம் வழங்கிய போது ஒரே நபர் பல பெயர்களில் சிலிண்டர் இணைப்பு பெற்றிருந்தனர். அவர்கள் மானிய விலையில் சிலிண்டர்களை வாங்கி ஹோட்டல் போன்றவற்றில் அதிக விலைக்கு விற்று பணம் சம்பாதித்தனர். இதை தடுக்க நேரடி மானிய திட்டம் அமல்படுத்தி கேஸ் இணைப்புடன் ஆதார் எண் இணைக்கப்பட்டு மானியத் தொகை வங்கி வாடிக்கையாளர்கள் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டது. இதனால் ஒரே பெயரில் பல கேஸ் இணைப்பு பெற்றிருந்தது ரத்து செய்யப்பட்டதால் மத்திய அரசுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு மிச்சமானது. மிச்சமான தொகையில் சிலிண்டர் இணைப்பு இல்லாத ஏழைகளுக்கு இலவசமாக கேஸ் இணைப்பை மத்திய அரசு வழங்கி வருகிறது. மத்திய அரசு மானிய திட்டங்களில் முறைகேட்டை தடுக்க பயனாளிகளின் ஆதார் எண்ணை திட்டங்களுடன் இணைக்குமாறு மாநில அரசுகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து தமிழக அரசு ஒரே நபர் வெவ்வேறு முகவரியில் பல ரேஷன் கார்டுகள் பெற்று மானிய விலையில் ரேஷன் பொருட்களை வாங்கி கள்ளச்சந்தையில் விற்பதை தடுக்க ஆதார் எண்ணுடன் கூடிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வழங்கப்பட்டு வருகிறது.
அதைத் தொடர்ந்து மானிய திட்டங்களுக்கான செலவில் முதலிடத்தில் உள்ள இலவச மின்சாரம் வழங்குவதில் முறைகேட்டை தடுக்க மின் நுகர்வோரின் மின் இணைப்பு எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைக்க மின்சார வாரியம் முடிவு செய்தது. இதனால் ஒரே பெயரில் பல மின் இணைப்புகள் பெற்றிருப்பதை கண்டுபிடித்து ஒரு பெயரில் உள்ள ஒரு மின் இணைப்புக்கு மட்டும் சலுகை வழங்கப்படும். இலவசம் மற்றும் மானிய மின்சாரத்திற்கு ஆண்டுக்கு செலவிடப்படும் 3650 கோடி ரூபாயில் பெரும் தொகை மிச்சமாகும் அப்படின்னு மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. எனவே மின் இணைப்புடன் ஆதார் எண்ணை இணைக்கும் பணியை மேற்கொள்ள தமிழக அரசிடம் நடப்பாண்டு துவக்கத்தில் மின்சார வாரியம் அனுமதி கோரியது. இதற்கான அனுமதியை இதுவரை தமிழக அரசு கொடுக்கவில்லை. இதற்கான காரணம் என்ன என்ற விவரமும் தற்போது வெளியாகியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அரசியல்வாதிகள், அதிகாரிகள் தங்கள் பெயரிலும் குடும்பத்தார் பெயரிலும் பல்வேறு இடங்களில் வீடுகளை கட்டியுள்ளார்கள். ஆதார் எண்ணுடன் மின் நுகர்வோர் எண்ணை இணைக்கும் பட்சத்தில் அவர்களின் பெயரில் எத்தனை வீடுகள் உள்ளன என்ற விவரம் துல்லியமாக தெரிந்துவிடும். இதனால்தான் மின் இணைப்புடன் ஆதார் எண்ணை இணைக்க தமிழக அரசு ஒப்புதல் தராமல் தாமதம் செய்வதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது இது போன்ற தெரிந்தே நடக்கும் முறைகேடுகளை தடுக்க அரசு உடனடி நடவடிக்கையை எடுத்து மின் நுகர்வோர் எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைத்து இதில் ஏற்படும் மோசடிகளை தடுத்து மின்சார வாரியத்திற்கு ஏற்படும் இழப்புகளை சரி செய்வது அரசின் கடமை. மின் இணைப்புடன் ஆதார் எண்ணை இணைப்புக்கு தமிழக அரசு ஒப்புதல் ஏன் தர மறுக்கிறது? உண்மையிலேயே அரசு மறுக்கிறதா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா அப்படிங்கிற பற்றியெல்லாம் தெரிஞ்சிட்டிங்களா? நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடய ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கங்க. அதோட லிங்க்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.